வணக்கம். இந்த உலகத்துல யார் பெரியவங்க அப்படின்னு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஓகே, நான் யார் பெரியவங்கன்னு சொல்றேன். நான் சொன்னது இல்லை, நம்முடைய முன்னோர்கள் சொன்னது. அதை வந்து நீங்க ரீசெக் பண்ணிக்கோங்க, சரியா இல்லையா அப்படின்றது. அவ்வை பாட்டிட்ட போயிட்டு கேட்குறாங்க, பாட்டி பாட்டி இந்த உலகத்துல வந்து யார் பெரியவங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவ அவ்வையோட பதில் என்னன்னா, பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமும் நான்முகன் படைப்பு, நான்முகன் திருமால் உந்தியில் பிறந்தோன், திருமால் அலைகடல் தூய்ந்தோன், அலைகடலோ சிறுமுனி கலசத்துள் ஒடுக்கம், சிறுமுனி கலசமோ புவியிற் சிறுமண், புவியோ அரவனுக்கு ஒரு தலை பாரம், அரவனோ உமையவள் ஒரு சிறு விரல் மோதிரம், உமையவள் ஈசனுள் ஒடுக்கம், ஈசனோ தொண்டருள் ஒடுக்கம், தொண்டரின் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா இந்த பெருசு அப்படின்னா இந்த உலகம் ரொம்ப பெரியது, அப்ப அதுதான் பெருசுன்னு சொல்லணும். ஆனா இந்த உலகத்தை படைச்சது யாரு அப்படின்னா பிரம்மன். அதாவது ஹிந்து கடவுள்கள்ல பிரம்மன்னு ஒரு கடவுள் இருப்பாரு. கிறிஸ்டியன் முஸ்லிம்ஸ் பாத்தீங்கன்னா தெரியாது இல்ல, அதனால இந்த விளக்கம். அவர் தான் அந்த படைக்கிற தொழிலை செய்யறவர். அவர் தான் பெரியவரா அப்படின்னா அவர் பெரியவர் கிடையாது. அவர் வந்து திருமால் அப்படின்ற இன்னொரு கடவுள் இருக்காரு, அவரோட உந்தியில் பிறந்தோன், அவரோட தொப்புள்ள பிறந்த பிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப திருமால் பெரியவரா அப்படின்னா அவர் கிடையாதுங்க. அவரே ஒரு அரவன் மேல வந்து ஆழ்கடல்ல தூங்கிட்டு இருப்பாரு. அரவன்னா யாருன்னா பாம்பு. பாம்பு மேல அவர் தூங்கிட்டு இருப்பாரு. அப்ப பாம்பு பெரியதா அரவன் பெரியதா அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. அந்த பாம்பையே என்ன பண்ணிருக்காங்கன்னா உமையவள், உமையவள்னா அதே மாதிரி ஹிந்து கடவுள்கள்ல ஈசன் அப்படின்னு ஒரு காட் இருக்காரு. அவங்களோட மனைவி தான் உமா, உமையவள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய மனைவி அவங்க வந்து அந்த பாம்பை வந்து விரல்ல வந்துட்டு மோதிரமா போட்டுட்டு இருக்காங்களா. அப்ப அவங்க தான் பெரியவங்களா அப்படின்னா அவங்களும் பெரியவங்கள் கிடையாதுங்க. உமையவளோ ஈசனுள் ஒடுக்கம், அவங்க கணவன் இல்லையா, கணவன்ல பாதி தானே மனைவின்னு சொல்லுவாங்க. அப்போ ஈசன் பெரியவரா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. ஈசனோ தொண்டருள் ஒடுக்கம், தொண்டரின் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ அப்படின்னு சொல்றாங்க. தொண்டு செய்யறவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்றாங்கங்க. அப்போ தொண்டு தொண்டினுடைய இம்பார்ட்டன்ட் எவ்வளவு பெரியதா இருக்கு பாருங்க. சி எனக்கு வந்துட்டு எவ்வளவு சொத்து இருக்கு, நான் பெரிய ஆளு, இந்த குடும்பத்தை சார்ந்தவங்க, அதனால நான் பெரிய ஆளு அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு தலைவனா இருக்க முடியும் அப்படின்னா அவங்க எப்படி இருக்க முடியும் அப்படின்னா சிறந்த தொண்டனா இருந்துதான் அவங்களால தலைவர்களா ஆக முடியும். தலைவன் அப்படின்றவங்க வந்து யார் அப்படின்னா பேரன்பு கொண்டவர்கள். அவங்க தொண்டு செஞ்சு செஞ்சு மக்களுடைய அன்புக்கு அவ்வளவு அன்பை சேகரித்து வச்சாதான் அவங்களால தலைவர்களா ஆக முடியும். It's not an easy job தலைவனா இருக்கிறது. அப்போ நம்ம குடும்ப தலைவியே எடுத்துக்கோங்களேன். இப்போ நான் வந்துட்டு என்னோட ஃபேமிலிக்கு தலைவியா இருக்கேன். நான் வந்து எதுவுமே பண்ணாம என்னோட குழந்தைகளால என்னோட கணவரால நான் நேசிக்கப்படுவேனா அப்படின்னா கிடையாது. என்னோட வேலையை நான் கரெக்டா பண்ணணும் இல்லையா? என்னுடைய சுற்றத்தாருக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு, என்னுடைய தெரிஞ்சவங்களுக்கு, அவங்களுக்கு பண்றனோ இல்லையோ, என்னுடைய குடும்பம் இருக்கு அப்படின்னா அதுக்கு நான் ஒரு சிறந்த தலைவியா இருக்கணும். அந்த சிறந்த தலைவியா எப்படி இருக்க முடியும் அப்படின்னா அந்த சுற்றத்தாரெல்லாம் சொன்னேன் இல்லை, அவங்களுக்கெல்லாம் மிகச்சரியா நான் இருக்கும் பொழுதுதான் இங்க நான் தலைவியா இருக்க முடியும். ஸோ தொண்டு அப்படின்றது அது அதை நம்ம நம்மளை வந்து எந்த ஒரு விஷ எதுக்கு நம்மளை அப்கிரேட் பண்ணும், நமக்கு அது வந்து ப்ரமோஷனை வாங்கி கொடுக்கும் அப்படின்னா ஒரு தலைமைத்துவத்தை நமக்கு அது பெற்றுத்தரும். ஓகே, அது இல்லாமல் நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு போகவே முடியாது. ஸோ தொண்டு வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, அது ஸோ இம்பார்ட்டண்ட் நம்ம வளர்றதுக்கு. தொண்டு அப்படின்னா பிறருக்கு உதவி செய்யறது, பணத்தால் உதவி செய்யறது அது கிடையாதுங்க. இப்போ ஒருத்தவங்க நம்ம கிட்ட ஒருத்தர் பேசுனா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, அவங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்து அவங்க கிட்ட பேசுறது இதுவுமே ஒரு சிறந்த தொண்டு தான். அவங்கள ஹர்ட் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி தொண்டு அப்படின்றது வந்துட்டு பல விதம் இருக்குது. டிபெண்ட்ஸ் அப்பான் அவங்க அவங்களோட நீடை பொறுத்து இருக்குது. அதனால வந்துட்டு தொண்டு பண்ணணும், ரைட்? அது வந்து நம்ம மேலே போகிறோமோ இல்லையோ அது நமக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குங்க. ஸோ அப்போ வந்து தொண்டு செய்கிறவங்க தான் பெரியவங்க. பணம் வச்சிருக்கவங்க, சொத்து வச்சிருக்கவங்க எல்லாம் பெரியவங்க கிடையாது. நிறைய படிச்சிருக்காங்க, பண்டிதர், அறிவில் சிறந்தவங்க, அவங்க இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அதை கண்டுபிடிச்சிருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. ஓகே, தொண்டு பண்ணணுமா, ரைட்? நன்றி.